ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் மச்சாண்டார் வீட்டிலேருந்து ஃபோன் வந்துச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு மூணாவது அ- அண்ணா வந்து உடம்பு சரியில்லை, பெட்டு போட்டார், கை கால் வந்து எந்திரிக்க முடியல, நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு, சரி மத்தியானம் சமையல்லாம் முடிச்சுட்டு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்படிதான் படுத்திருக்காரு, எந்திரிக்க முடியல. எல்லா வந்து அஹ், உத இது வந்து மற்றவங்க உதவி இல்லாமல் அவரால் எங்கேயுமே நகர முடியல. உடம்பு வர வெயிட்டு. எனக்கு என்ன எனக்கு தெரிஞ்சது என்ன சொல்றேன்னா, அதாவது ஒரு ஐம்பது வயசுக்கு மேல போச்சுன்னா வந்து அரை துறவியா மாறிடணும். அறுபது வயசுக்கு மேல போனோன்னா முழு துறவியா மாறிடணும். அரை வயிறு இந்த வந்து தின்பண்டம், எண்ணெயில போட்ட பண்டம், பொரிச்சது, அது இது இதெல்லாம் விட்டணும். மனசுல ஆசை இருக்கும், ஆயிரத்தெட்டு ஆசை இருக்கும், அதை திங்கலாம் இதை திங்கலான்னு. ஆனா வந்து உடம்புக்கு வந்து அதுக்கு தகுந்தபடி வேலை செஞ்சா பரவாயில்ல. நாம வந்து உடம்புல அந்த அளவுக்கு வேலை கொடுக்கறது கிடையாது. அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து அடுத்தவங்க உதவியை எதிர்பார்க்காம வந்து வாழ்றது வந்து முடிஞ்ச வரைக்கும் உத்தமம். நான் சொல்றது சரிதானுங்க? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.